உருவம் மற்றும் பேச்சின் ஒளியை கடந்து நிற்கும்போது உண்மையான காதலை அடைய முடியும், மானசீக உருவத்தையும் கைப்பற்றலாம் என்றும், மன ஓய்வு என்பது ஒரு வினாடிகள் தான் இருக்கும் என்றும், அதில் நமக்கான தீர்வுகள் கிடைக்கும் என்றும் பார்த்தோம். பேச்சின் ஒளி என்பது மிகவும் முக்கியமானது. இது மானசீக உருவம். இந்த பிரபஞ்சம் முழுவதும் ஒளியின் அடிப்படையில் இயங்கிக் கொண்டிருக்கிறது. அதாவது அண்டங்கள், விண்மீன்கள், நட்சத்திரங்கள் அனைத்தும் ஒரு சப்தத்தின் அடிப்படையில் தான் உள்ளது. இவைகள் சப்தத்தின் வழியாகவே மொழி பரிமாற்றம் செய்கிறது. இன்றைய விஞ்ஞான யுகத்தில் ஆயிரக்கணக்கில் ஆண்டனாக்கள் வைத்திருக்கிறார்கள். அதிலிருந்து நமக்கு தேவையான சமிச்சைகள், ஒலிகள் வருகிறது. அதேபோல் அண்டத்திலும் கோள்களிலிருந்து பலவிதமான ஒலிகள் வருகிறது என்பதை அறியலாம். ஆனால் இதனை வகைப்படுத்த முடிவதில்லை. அதாவது என்ன மாதிரியான பரிமாற்றம் நிகழ்கிறது என்பதை கண்டறிய முடிவதில்லை. ஏனென்றால் அது மிகவும் நுட்பமானது. இதிலிருந்து வரும் ஒலி அலைகள் மிகவும் வினோதமானது. நாம் நினைப்பது போல் பிரபஞ்சம் என்பது வெட்ட வெளி இல்லை. அதில் அனைத்தும் உள்ளது. காந்த அலைகள், எலக்ட்ரோமேக்னெட்டிக்ஸ் வேவ். அதாவது பிரபஞ்சம் என்பதை பிரணவ ஒளி என்கிறார்கள். அதாவது அந்த ஒளியிலிருந்து தான் அனைத்தும் உருவானது என்கிறார்கள். இந்த ஒளிதான் சூட்சும மானசீக உருவம். இதுதான் நிரந்தரமானது. இந்த ஒளி என்பது சர்வ வியாபி, எங்கும் நிறைந்துள்ளது. அது இல்லாத இடம் என்பது எதுவும் இல்லை. பூமியில் புவியீர்ப்பு விசை இருக்கிறது. அதே போல்தான் அண்டத்தில் உள்ள கோள்கள் அனைத்தும் எப்படி அங்கு நிற்கிறது என்று பார்த்தால் ஒவ்வொன்றும் ஒன்றை ஒன்று ஈர்த்து கொண்டிருக்கிறது. அதனால்தான் அதன் ஈர்ப்பு தன்மையிலிருந்து வெளிவர முடியாமல் அங்கேயே நிற்கிறது. அதே போல்தான் பூமிக்கும் ஈர்ப்புத்தன்மை உண்டு, காந்த சக்தி ஆற்றலும் உண்டு. இந்த ஸ்தூலமாகிய அனைத்தையும் தாங்கி நிற்பது என்பதும் இந்த இயற்கையின் சக்தி தான். அதாவது அனைத்தும் நிர்ணயிக்கப்பட்ட வயது வரை, நமது கர்மவினை தீரும் வரை வாழ வைப்பதுதான் இந்த இயற்கையின் சக்தி. இந்த ஸ்தூலத்தில்தான் ஈர்ப்பு என்பது இருக்கும். இந்த ஈர்ப்பின் மூலம்தான் அக்னி என்பதும் உருவாகிறது. அதாவது நமது ஸ்தூல உடல் நாம் நேசிக்கும் மற்றொரு நபரின் ஸ்தூல உடலை ஈர்க்கும் பொழுது அங்கு ஒரு அக்னி, ஒரு சூடு, ஒரு வெப்பம் என்பது அங்கு உருவாகிறது. இந்த அக்னியும் பல வகையான அக்னியும் உள்ளது. நாம் உணவை பார்க்கும்போது ஒரு அக்னி அங்கு உருவாகும், பசி எடுக்கும், நாம் சாப்பிட்ட உணவை ஜீரணமாக்கும். இது பசி அக்னி. இதே போல்தான் நாம் நேசிக்கும் நபரை பார்க்கும்போது உடலில் சூடு உருவாகிறது. இது காதல் காம ஆற்றலை உடலுக்குள் உருவாக்குகிறது. இந்த அக்னியின் செயலைத்தான் நாம் மன ஒருமைப்பாட்டின் வழியாக அடக்க வேண்டும். அக்னியின் செயல் குறைய குறைய தெய்வீக அன்பாக மாறுகிறது. அப்போதுதான் நமது காதல் ஒரு பிரகாசமாக மாறுகிறது. காதல் உணர்வு வரும்போது ஸ்தூல உடல் சுயமாக பிரகாசிக்கும் தன்மை அதற்கு வந்துவிடுகிறது.
இந்த அக்னியை எப்படி கட்டுப்படுத்துவது என்றால் அதற்கு உதவுவதுதான் மன ஓய்வு என்னும் நிலை. மனம் ஓய்வாக இருக்கும்போது புலன்கள் ஓய்வு நிலைக்கு செல்லும். அப்போது மன ஒருமைப்பாடும் ஏற்படும். இதில் நமது மானசீக உருவம் அவரின் ஸ்தூல அந்த வெளி உருவத்துடன் இணைய வேண்டும். இவ்வாறு நமது அந்த ஒளி உருவம் இணைந்தால்தான் வெளி உடலும் இணையும். இந்த நமது மானசீக உருவத்துடன் அவருடைய வெளி உடல் இணைவது என்பது வெறும் ஈர்ப்பு விதியை மட்டும் பயன்படுத்த முடியாது. நமது எண்ணங்களின் உள் 7 திசைகளில் பயணம் செய்யும் போது அது தானாகவே இணையும். இந்த அவரின் மானசீக உருவத்தை நமது ஸ்தூல உடலுடன் இணைக்க பயன்படுவதுதான் நமது அறிவு. நமது மனம் ஓய்வு அடையும் போதுதான் அறிவு என்பது நேர்மறையாக இயங்க ஆரம்பிக்கும். மேலும் தகவல்களை அடுத்த பதிவில் பார்க்கலாம். நன்றி.